ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு இன்றைய நாளிலே எழுபத்தி இரண்டு பேரை ஆண்டவர் இயேசுடைய நற்செய்தியை அறிவிப்பதற்காக பல இடங்களுக்கு ஆண்டவர் இயேசு இன்று அனுப்புகிறார். அந்த எழுபத்தி இரண்டு பேரையும் இருவர் இருவராக ஆண்டவர் இயேசு அனுப்புகிற போது அவர்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட பணிகளை அவர்கள் ஆற்ற வேண்டும் என்பதற்கான ஒரு சிறிய அறிவுரையும் ஆண்டவர் இயேசு அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறார். அவை முதல் முதலாக அவர்கள் இந்த இறையாட்சி பணியை செய்வதற்காக அவர் சொல்லுகிற போது முதலாவதாக ஆண்டவர் இயேசு சொல்வது, பணப்பையோ அல்லது வேறு பையோ மிதியடிகளோ நீங்கள் எடுத்துக்கொள்ள போக வேண்டாம். ஆகவே இந்த பொருட்கள் அனைத்தையும் நீங்கள் கொண்டு செல்ல வேண்டாம். யாரை நம்பி செல்ல வேண்டும்? ஆண்டவர் இயேசுவை நம்பி அவர்கள் செல்ல வேண்டும். ஏனென்றால் செல்லுகிற இடங்களிலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிற ஒரு இடம், ஓநாய்களிடையே ஆட்டுக்குட்டிகளை போல நான் உங்களை அனுப்புகிறேன். ஆகவே இந்த ஓநாய்கள் என்று சொல்லுகிற போது நமக்கு ஒத்து போகாத மக்கள், ஆண்டவர் இயேசு நற்செய்தி ஏற்றுக்கொள்ளாத மக்கள் பல பேர் உங்களை சுற்றி இருக்கலாம், உங்களை துன்புறுத்தலாம், உங்களை வேதனைப்படுத்தலாம். நீங்கள் சொல்லுகிற இறை வார்த்தைக்கு செவிமடுக்காமல் அவர்கள் செல்லலாம். அப்படிப்பட்ட வேளையில் நீங்கள் ஒருபோதும் மனம் கலங்காதிருங்கள். ஆண்டவரை நம்பி உங்கள் பணியை தொடருங்கள் என்ற முதல் செய்தியை அந்த சீடர்களுக்கு ஆண்டவர் இயேசு கொடுக்கிறார். இரண்டாவது செய்தி, நீங்கள் செல்லுகிற இடங்களில் எந்த வீட்டுக்குள் சென்றாலும் உங்களுக்கு அமைதி உண்டாகும் என சொல்லுங்கள். எத்தனையோ குடும்பங்கள் அமைதி இல்லாமல், ஒற்றுமை இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல் குடும்பங்கள் இருக்கலாம். நீங்கள் உள்ளே செல்லுகிற போது ஆண்டவர் இயேசு திருத்தூதர்கள் கொடுத்த அந்த அமைதியை, உயிர்ப்பின் போது கொடுத்த அந்த அமைதியை நீங்கள் அவர்களுக்கு முதல் முதலாக சொல்லுங்கள். அந்த அமைதி அந்த குடும்பத்தோடு என்றும் தங்கி இருக்கும் என சொல்கிறார். மூன்றாவதாக சொல்கிற போது உடல் நலம் குன்றி இருக்கிற மக்கள், பல்வேறு மக்களை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த மக்களோடு நீங்கள் உடனிருங்கள். அந்த உடனிருங்கள் எப்படி நாம் இருக்க முடியும்? அந்த உடல்நலம் குன்றி இருக்கிற அந்த மக்களை குணப்படுத்தி ஆண்டவர் இயேசுடைய பெயரால் அவர்கள் நோய்களை எல்லாம் நீக்கி, பிணிகளை எல்லாம் நீக்கி அவர்களுக்கு மகிழ்ச்சியை நீங்கள் கொடுக்கிற போது நீங்கள் அறிவிக்கிற இந்த நற்செய்தி பணி, அறிவிக்கிற இறை வார்த்தை அவர்களுக்கு காதுகளில் முழுமையாக போய் தங்கும் என்று சொல்கிறார். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய சீடர்களைப் போல ஆண்டவர் இயேசும் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஆண்டவரை நம்பி நாம் வாழ்வோம். எங்கு சென்றாலும் எப்படிப்பட்ட இடங்களாக இருந்தாலும் ஆண்டவர் இயேசு நமக்கு தருகிற அமைதியை ஒவ்வொரு இடங்களிலும் நாம் விதைப்போம். உடல்நலமற்றவர்கள் அல்லது யார் நம்முடைய தேவைகளுக்கு நம் உடன் இருக்கிறார்களோ, யார் ஒருவர் யாருமே இல்லை நினைக்கிறார்களோ அவர்களோடு நாம் உடன் இருப்போம். இத்தகைய பணிகளை செய்கிற போதும் கூட நாமும் ஆண்டவர் இயேசுடைய சீடர்களாக நாம் மாறுவோம். ஆண்டவரை நம்புவோம், அமைதியை கொடுப்போம், உடன் இருப்போம் என்ற மைய சிந்தனையில் இந்த பலியில் இணைந்து மன்றாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.